வெளிச்சமாக்கினவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளில் தொடங்குவோம். எபேசியர் 5:8 முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதும் கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அந்தகாரத்தின் பிள்ளைகள் அந்தகார கிரிகளிலும் சந்தோஷப்படாமல் படலாம். அவர்கள் நினைக்கிறார்கள் தங்கள் பாவங்களினாலே தங்களுக்கு பிரயோஜனம் உள்ளது என்று, தங்கள் பாவங்களினாலே பல நன்மைகள் உண்டாகும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் முடிவிலே அவர்களுக்கு நஷ்டமும் உண்டாகும். அவருடைய ஆத்துமா நஷ்டமடையும். அவர்களோடு ஐக்கியமாய் இருப்பவர்களுக்கும் நமக்கும் அவலட்சணம் உண்டாகும். அவருடைய பாவங்களை சொல்லுவதும் நமக்கு அவலட்சணமாக இருக்கும். வெளியங்கரமாகாததெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. எந்த காரியமும் வெளியரங்கமாகும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய வெளிச்சத்தில் மற்றவர்கள் ஒளியின் இடத்திற்கு வருவதற்கு நாம் மிக ஜாக்கிரதையாக இருப்போம். இந்த உலகத்திலே சத்தியத்துக்கு வெளிச்சமாக இருப்போம். துன்மார்க்கருடைய அவலட்சணமான காரியங்களை வெளிப்படுத்துகிற வெளிச்சமாய் நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.